ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்மளுடைய சிக்கு ஸ்டைலில் இன்றைக்கி பார்க்க போகிற ஃபுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பர் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா நம்ம பலாக்கொட்டையில் தான் செஞ்சுருக்கிறோம். பலாக்கொட்டை அடை, அப்புறம் பலாக்கொட்டை வடை, ரெண்டுத்துக்கும் சேம் ஒரே இது தான். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா வடை ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ரொட்டியும் அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் பலாக்கொட்டையில் அந்த மேலே இருக்கிற தோல் மட்டும் வெள்ளைத்தோல் எடுத்துட்டு அந்த ப்ரௌன் தோலோடு அப்படியே வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கரில் மாற்றிக்கிறேன். குக்கரில் போட்டுட்டு அந்த கு பலாக்கொட்டை முழுகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பற்ற வச்சுக்கலாம். ஒரு விசில் விட்டுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கனாக்கா விசில் போனதுக்கப்புறம் நம்மளுடைய பலாக்கொட்டை வெந்திருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லாவே நம்மளுடைய பலாக்கொட்டை சாஃப்டாக இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்திருக்கு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நம்ம அந்த பலாக்கொட்டையை தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் இப்போ மாற்றி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வேக வைக்கும் போதே உப்பு போட்டு வேக வச்சாலும் சரி, அப்படி இல்லாட்டி நம்ம தண்ணி வேக வச்சுட்டு செய்யும் போது உப்பு போட்டுக்கிட்டாலும் ஓகே தான். சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு நல்லா கொஞ்சம் லைட்டான கொர கொரப்பில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, அது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதை நம்ம வந்து ஒரு பால் பாலாக பண்ணிக்கலாம். இந்த பால் பாலாக பண்ணுறது வந்து ரொட்டி செய்கிறதுக்கும் வடை செய்கிறதுக்கும் ஏற்ற மாதிரி இது பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா உங்கள்கிட்ட பாலித்தீன் கவர் இல்லை பட்டர் ஷீட் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதில் நைஸாக தட்டிட்டு அதுக்கப்புறம் மாதிரி நைஸாக நல்லா தட்டிட்டு அப்புறம் தோசைக்கல்லில் போட்டால் போதும். அடுப்பத்தை வச்சு தோசைக்கல்லை வச்சுக்கலாம். கல் சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இப்போது நைஸாக தட்டி அந்த அடையை வந்து அப்படியே அதிலேயே வந்து நைஸாக தட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு ரெண்டு முட்டை எடுத்துருக்கிறேன். அதில் முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பும் மிளகும் சேர்த்திருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த அடை மேலே ஊற்றிக்கலாம். இது வந்து முட்டை வந்து நமக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா இது பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அதை நல்லா அடைய ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டு அதை எடுத்துக்கலாம். நல்லாவே திருப்பி போட்டு இது பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அடை உடஞ்சி தான் வந்தது, ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பார்த்திங்கன்னா முன்னொரு இதில் இப்போ வடை செஞ்சுக்கலாம். அதுக்கு அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுமே இந்த மாதிரி நம்ம இந்த வடை தட்டிட்டு வடை சை ஷேப்பில் நல்லா ரவுண்டாக தட்டிட்டு அந்த முட்டையில் நான் டிப் பண்ணிவிட்டு எல்லா வடையும் போட்டு அதில் பொரித்து எடுத்துக்கலாம்.
இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த உளுந்த வடை டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அருமையாக இருக்கும். மேலே அந்த முட்டையோட இதுவும் உள்ளுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னாக்கா அந்த உளுந்த மாவோடைய இதுவும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லாவோட வடை எல்லா வடையும் தட்டி முட்டையில் டிப் பண்ணி அதில் போட்டுட்டோம். ஒரு சைடு வேகட்டும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நல்லா முறிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பு பார்த்திங்க அப்படின்னாக்கா இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம செஞ்சால் போதும். ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம், ரொம்ப கருகுன மாதிரி ஆயிரும். அவ்வளோதான், நம்மளுடைய பலாக்கொட்டை வடை வடை நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.